ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மூன் லைஃப் யூடியூப் யூடியூப் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து மீன் குழம்பு தான். அது என்னோடய ஸ்டைலில் எப்படி வைக்க போகிறேன்னு பார்க்கலாம். நான் வாங்கின மீன் பேர் எனக்கே தெரியாது. நான் காலைல கடைக்கு போகிறப்ப எங்கள் தெரு காலைல மீனுக்காரங்க இருப்பாங்க, நான் சொல்லிட்டு போயிடுவேன் என்ன மீன் வேணும்னு சொல்லிட்டு. இல்லை எனக்கு மீன் நூறுரூவாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு எடுத்து வைங்க சொன்னால் அவங்க ஆஞ்சி எடுத்து வச்சுருவாங்க. வரமும் வாங்கிட்டு வந்துடுவேன். காலைல சொல்லிட்டு போனேன் எனக்கு மீன் எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு. நான் வாங்கின மீன் வந்து ஐம்பது ரூபா தான். இந்த மீன் உங்கள் ஊரில் ஐம்பது ரூபா நூறுரூவாயின்னு சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு மீன் வாங்குவீங்கன்னு சொல்லுங்கள். நான் மேக்ஸிமம் ஐம்பது ரூபாய்க்கு வாங்குவேன், மினிமம் நூறுரூவாய்க்கு வாங்குவேன். அது மினிமம் ஐம்பது ரூபாய்க்கு வாங்குவேன், மேக்ஸிமம் நூறுரூவாய்க்கு வாங்குவேன். அதுக்கு மேலே வாங்க மாட்டேன். சரி வாங்க, நீங்கள் எப்படி சமைக்கலாம் பார்க்கலாம். நாங்கள் வந்து ரெண்டு பேருங்கனால ஒரு ஐம்பது கிராம் புளி இல்லை நூற்றி நூறு கிராம் புளி இருக்கும். எடுத்து ஊற வச்சு எனக்கு அளவு எனக்கு என் கையால் உருண்டை பிடிச்சி எம்மா வருமோ அந்த அளவு ஊற வச்சுருக்கேன். ஏன்னா இது நைட்டுக்கு வச்சுப்பேன். மீன் தான் அதே காலையும் சாப்பிட்டுக்கலாம்ல, அதனால தான். நான் வந்து பூண்டு உரித்து வைக்கல, அதனால் ஒரு பூண்டை வந்து இடித்து வச்சுருக்கேன். பத்து பாஞ்சு பல் வந்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி வச்சுருக்கேன். புளியை கரைச்சி வடிகட்டிக்கோங்க. நான் ரெ ரெண்டு வாட்டி புளியை வடிகட்டிக்கோங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே தேவையான அளவு நான் புளி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். ரெடி பண்ணி வச்சாச்சு. நான் புளிக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ மிளகாத்தூள் அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் புளியை வடிகட்டுறதுக்கும் நம்ம செக்கையை தூக்கி போட்டுட்டோம். செகண்ட் டைம் வடிகட்டும் போது பாருங்கள் எவ்வளோ செக்கை இருக்குன்ட்டு. லைட்டாக கொஞ்சம் சின்ன சின்ன அந்த ஓடுலாம் இருக்கும், அது ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்களும் ஃபுல்லாக எடுத்துருங்க. எனக்கு தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். உங்கள் மே உங்கள் உங்கள் நீங்கள் வச்சுருக்க மிளகாத்தூள் எவ்வளோ காரம் இருக்கோ ஏற்ற உங்கள் காரம் ஏற்ற மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. நான் அது கூட வந்து உப்பு சேர்க்கலை, சேர்க்காம நான் கரை உப்பு போட மறந்துட்டேன். அதை நான் கரைச்சிட்டேன், பட்டுன்னு அதை கரைச்சி வச்சுருக்கேன். கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. உங்கள் குழம்பு வந்து தண்ணியாக வேணுமா கட்டியாக வேணுமா பார்த்து உங்கள் இஷ்ட உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த திக்னஸுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இங்கே ஒரு பக்கம் வந்து சாதம் வச்சுட்டேன், ஒலை போட்டிருக்கேன், அது கொதிச்சிட்ருக்கு. புளி ஃபுல்லாக கரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்களும் புளி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. என்னால் வந்து அந்த வீடியோ போடும்போது அந்த வீடியோக்குள்ளேயே டைமிங்காக பேச முடியல, ஏன் தெரியல. போக போக சரி பண்ணிட்டு வரேன்.
வச்சுட்டே இருக்கேன். போக போக சரி பண்ணிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே என்னோடய வீடியோ பாருங்கள், பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஆரம்பித்து எனக்கு இப்போ தான் போய் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கேன். நான் சரியாக போகிறேன் இல்லை தெரியல, எப்போ இருக்குங்க சொன்னால் தான் தெரியும் எனக்கு. நான் நல்லா பேசுகிறேன்னா இல்லை என்ன மிஸ்டேக்குன்னு சொல்லுங்கள், மாற்றிக்கிறேன். ஓகே, அடுப்பற்ற வச்சு வானல் வச்சுக்கோங்க. நான் வந்து மல்லாட்டை எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேவையான அளவு ஒரு மூணு டீஸ்பூன் அளவு வச்சுக்கோங்க. ஏன்னா மீன் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக நல்லாயிருக்கும். மீன் டீஸ்பூன் அளவு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த பக்கம் வந்து ஒலையும் சாதம் அரிசி போட்டு ஒலை கொதிச்சிக்கிட்டு இருக்குது. வடகம் ஒரு டீஸ்பூன் போட்டு வடகம் நல்லா பொரிஞ்ச உடனே வடகம் வாசனை வரும் வெளியில் பொரிஞ்சால், அந்த அளவுக்கு வடகம் நல்லா பொரிக்க விடுங்க. ஓகே, வடகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து இடித்த பூண்டை ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. பூண்டு பூண்டு போட்ட பிறகு லைட்டாக வந்து அதை வதக்கி விடுங்க. இங்கே ஒரு குட்டி குட்டி வந்து என்னை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்குது. என்னை சிரி மூட்டிட்டு வேறு இருக்காங்க. சின்ன வெங்காயம் தேவையான அளவு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு தக்காளியும் போட்டுக்கோங்க. இது மூணு ஒன்றாவே நீங்கள் போட்டு வதக்க நல்லா தான் இருக்கும் மீன் குழம்புக்கு. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஒரு வதங்கி அந்த சின்ன வெங்காயம் கலர்ஃபுல்லாக மாறணும். சொல்லுவாங்கள்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். கொஞ்சம் சுருங்கின பிறகு நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இது வந்து என்னோடய ஸ்டைலில் நான் வைக்கிற மீன் குழம்பு. சாப்பிட்டு ப செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் உப்பு வந்து கரைக்கிற மாதிரி போட மறந்தனால தான் இப்போ உப்பு போட்டுக்கிட்டேன். நீங்கள் புளி கரைக்கும் போது உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா அந்த உப்பெல்லாம் கொஞ்சம் கரைஞ்ச பிறகு புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. அது ஊற்றின பிறகு லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு இருக்கும், தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றிக்கோங்க. குழம்பு வேஸ்ட் பண்ணாதீங்க. மீன் குழம்பு கலரே பார்த்தீங்களா நல்லா செம்மையாக அந்த வடவெல்லாம் தாளித்து அப்படியே மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. எங்கள் எங்கள் வீட்டு குட்டீஸ் பேசுகிறான் பார்த்தீங்களா, நீ பேசுப்பா. குழம்பு கொதிக்க விட்டு மூடி வச்சுட்டேன். மீன் வந்து வாஷ் பண்ண போகலாம். மீன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு பார்த்தீங்களா, வாசனையாக இருக்கும். இப்போ மீனெலாம் எடுத்து போட்டுக்கலாம். நான் வந்து நேற்று ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன், எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணான்னு சொல்லிட்டு. அவனோட பேஸ் பார்க்கணும், அவன் செய்கிற ஆக்டிவிட்டிலாம் உங்களுக்கு தெரியணும்னா எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா வந்து ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அவனோட ஃபேஸ் அவன் செய்கிற சேட்டையெல்லாம் போடுறேன். மீன் போட்டுக்கிட்டேன். மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கரெக்டாக இருக்கணும்னா மீன் பிரிஞ்சிடும், முள் வெளில வந்துடும். கரெக்டாக அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து மீனை திறந்து பாருங்கள். செம வாசனையாக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எங்கள் இதான் எங்கள் வீட்டு மீன் குழம்பு. என் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.